எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்பொழுது பிஜேபியுடன் நாங்கள் கூட்டணி இல்லை என்று அறிவித்தாரோ அப்போவே வந்து அவருக்கு சில தரப்பில் எதிர்ப்பு, சில தரப்பில் ஆதரவு. எப்போவுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கணுமானா எதிர்ப்பும் ஆதரவும் இருக்க தான் செய்யும். அது நம்ம சாதாரண விஷயந்தான். இப்போ அந்த கட்சியிலேயே வந்து இப்போ நம்ம வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட இருக்குது, நம்ம வந்து நியாயமாக பிஜேபி கூட தானே இருக்கணும். ஏன்னா சென்ட்ரல் ரீதியாக பார்க்கும்போது அது பெரிய கட்சி, நீங்கள் ஏன் அதை விட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, இது வந்தது கரெக்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்க்கமாக இருக்கார், முடிவாக இருக்கார். எப்படி முடிவாக இருக்கார்? எந்த நேரத்திலும் அவர் என்ன வேணாலும் செய்வார். இப்போ தருணம் பார்த்துட்டு இருக்கார், பதுங்கி இருக்கார். பதுங்கி யார் மேலே பாயலாம் அப்படி ஒரு பிளானில் இருக்கார். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ தமீன் அன்சாரி போன்ற இஸ்லாமிய கட்சிகளெல்லாம் இப்போ அவங்க பக்கம் வந்துடுச்சு. சமீபத்தில் மதுரையில் கூட்டின மாநாட்டில் கூட நம்ம எடப்பாடி பழனிசாமி தான் சீஃப் கெஸ்ட்டாக போய் பேசியிருக்கார். அந்த அளவுக்கு இருக்கார். அப்போ இதில் வேறு இவர் சிறுபான்மை இன மக்களுக்கு நாங்கள் வந்து அரணாக இருப்போம், எல்லாருமே எங்கள் பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு பேசுகிறார். இந்த பேச்சு அப்படியே நீடிக்கணும், உண்மையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தகுடுதத்தம் பண்ணி வேறு மாதிரி போயிட்டாருன்னா ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான். ஒன்று. அதுக்கடுத்து சாதாரணமாகவே திமுக காரங்க எப்படி பண்ணுவார்னா, கலைஞர் பாணி எப்படின்னா கொடுத்து பழக்கம் கிடையாது, அவங்களுக்கு வாங்கி தான் பழக்கம். வேட்பாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் சீட்டே கொடுப்பார். அது திமுகவுடைய பாரம்பரியமான ஒரு கொள்கை. இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஆனால் அம்மா ஜெயலலிதா அம்மா அப்படி கிடையாது. ஒரு நல்ல வேட்பாளராக அவனை வாரி வழங்கி நிற்க வச்சு ஜெயிக்க வைப்பாங்க, காசு பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டார் போல இருக்குது. அதனால் இப்போ பணம் தேவை அவருக்கு. அதனால் யார் யாரெல்லாம் நிற்க போகிறீங்க, நிற்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, நீ 3 கோடி செலவு பண்ணுறேன்னு சொல்கிறியா, அந்த 3 கோடி என்கிட்ட கொடுத்துரு, தேர்தல் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்திருக்கார். இப்போ எத்தனை பேர் வந்து இப்போ ஒரு தொகுதியில் 3 பேர் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், நான் வரேன் நான் வரேன் அப்படின்னா அது பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று அவராக டெக்ளேர் பண்ணிடுவார், இதை நீங்கள் கேட்டுக்கணும் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசியிருக்கார். இல்லை அப்படின்னா நீங்கள் இவரை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா, நம்ம உட்காந்து பரிசீலனை பண்ணி நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுலேயும் பாருங்கள் புத்திசாலித்தனமாக, அதாவது எதிர்ப்பாக பேசாமல் நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னா அப்போது அந்த அளவுக்கு அவர் வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டி ஆகிட்டார். இப்போ அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லா மெச்சூரிட்டி ஆகிட்டார். இப்போ இப்படி வசூல் வேட்டையில் இறங்கிட்டார். வசூல் வேட்டை இறங்கின உடனே அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிப்பாங்க, பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பாங்க. அப்போவும் இவர் திடீர்னு பிஜேபிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் அப்படி போக மாட்டார். இப்போ இருக்கிற நிலவரத்தம்படி பார்த்தா ஜெயலலிதா மேடம் வந்து தனியாக நின்று அப்படியே ஸ்வீப் பண்ணாங்க எம்பி தேர்தலில். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற மாஸ் இவருக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் இவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மரியாதை இருக்குது. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம மாஸ் காட்டுவோம், காட்டி தனிமையில் நிற்போம், யாரெல்லாம் நம்ம கூட வராங்களோ வந்துக்கிட்டோம், நம்ம சொல்கிறது தான், எந்த கட்சி வந்தாலும் நாம் சொல்கிறது தான் சீட்டு, அப்படி நம்ம நிற்போம். இல்லை யாருமே வரலையா தனியாக நிற்போம், நின்று ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற நிலவரத்தின்படி பார்த்தா அவருடைய ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படி தான் இருக்குது. அவருடைய கணக்கு கணிப்பு எல்லாம் அப்படி தான் இருக்குது. இல்லை தேர்தல் நேரத்தில் டக்குன்னு மாறுறாரு, அங்கேருந்து பிஜேபி கிட்டேருந்து பெட்டி வாங்குறதுக்காக தான் இவ்வளோ பிளான் பண்ணுறாரு அப்படின்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே குழியை வெட்டுகிறாருன்னு அர்த்தம். இப்போ இருக்கிற நிலவரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வரக்கூடாதுன்னு ஏகப்பட்ட மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபியை மட்டும் தமிழ்நாட்டில் கால் ஊனிட வைக்கக்கூடாது அப்படின்னு. இந்த நிலையில் ஏற்கனவே அதிமுக பிஜேபியோட கூட்டணி தான் இருந்துச்சு. இதில் வேற ஒரு அறிக்கை வேற விட்டார் இவர். இவங்கெல்லாம் நல்லது பண்ணுவாங்க, நாட்டு மக்கள் நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம், கடைசியில் பார்த்தா ஒன்றுமே பண்ணலை, அதனால தான் நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிட்டோம் அப்படின்றார். இப்போ நமக்கு என்ன ஒரு யூகம் தோணுது அப்படின்னா, சரி நின்று பார்ப்போம், எம்பி தேர்தலில் பிஜேபி கூட்டணியே வேணாம், அவங்க யார் கூட வேணால் கூட்டணி வச்சுக்கிட்டோம், எந்த கட்சி வேணால் பிஜேபி போட்டோம், நம்ம தனிச்சே நிற்போம். இதனுடைய ரிசல்ட் பேஸ் பண்ணி, ஏன்னா இவங்களுக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து முக்கியம் கிடையாது. ரீஜனல் பார்ட்டிங்களுக்கு வந்து பாராளுமன்ற முக்கியம் தேர்தல் முக்கியம் கிடையாது. லோக்கல் பாடி மீட்டிங் தான் முக்கியம். எம்எல்ஏ எலெக்ஷன் தான், சட்டமன்ற தேர்தல் தான் இவங்களுக்கு முக்கியம். ஸோ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, செல்வாக்கு இருக்கா சரிஞ்சு இருக்கா அப்படிங்கிறத கூட செக் பண்ணலாம். செல்வாக்கு இருக்குது அப்படின்னா தைரியமாக சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே அதையும் சொல்லியிருக்காரு அவர், சட்டமன்ற தேர்தல்லையும் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்கார். ஸோ இதை வந்து ஒரு வெள்ளோட்டமாக பார்த்து ஒரு சாம்பிள் பார்த்துருவோம் எம்பி தேர்தலில் நல்ல ஒரு செல்வாக்கோடு வந்தால் நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலையும் தனியாக சந்திப்போம். அப்படி இல்லை நாம் வந்து ஊத்தல் ஆகிப்போச்சு அப்படின்னா கணக்காக பேசி அது போய் காலில் விழுந்துருவார். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதில் வந்து காலில் விழுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அஞ்சவே மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பதவி தேவை. அதனால் இது அரசியல் இதெல்லாம் சகஜம். அதெல்லாம் நம்ம வந்து பெருசாகவே பேசக்கூடாது. துபகட்டின்னு காலில் விழுந்தால் ஒரு மத்திய அரசாங்கம் மந்திரி கொடுக்குறாங்கன்னா நம்ம கூட விழுந்துருவோம். அது இயல்பாக உள்ளது தான். ஸோ அப்படி ஒரு திட்டம் போட்டுக்கின்னு இருக்கிறாரு. ஆனால் அதிமுகவிலேயே பிஜேபியினுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு இவர் வச்சு பேசி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வேணாம், அமைதியாக இருங்க, தக்க தருணத்தில் நான் முடிவெடுப்பேன், அப்போது நம்ம சரி பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இப்போ வந்து அமைதியாக இருப்போம், அவசரப்பட்டு எதுவும் பேசிடக்கூடாது. ஏன்னா திமுக நம்மளுடைய நிலைப்பாடை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் நாம் எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக இருப்போம். திமுக என்ன நிலைப்பாடு எடுக்குதுன்னு பார்ப்போம். இன்னும் டைம் இருக்குது, 3 மாதம் 4 மாதம் டைம் இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஒவ்வொருத்தருடைய சாயம் வெளுக்கும். அப்போ நம்ம அப்படியே உறுதியாக நிற்கிறதா இல்லை டக்குன்னு பிஜேபி தோள் மேலே ஏறி உட்கார்றதா அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் அவசரப்படாதீங்க, நம்ம பொறுமையாக இப்படியே காய நகர்த்தின்னு போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு நம்ம எடப்பாடி பழனிசாமி இருந்து வருகிறார். இதுக்கிடையில் அதிமுக கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏன்னா இவங்க வந்து எப்போ பிஜேபியை நாங்கள் கழட்டி விட்டுட்டோன்னு இவர் சொன்னாரோ அப்போவே சில கட்சிக்காரங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு மரியாதையும் ஒரு கௌரவமும் கூடிடுச்சு. ஒரு மதவாத கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னும் போது நம்ம ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் கூட நினச்சிருக்காரு, மனசில் நினச்சிட்டு இருக்கார். அவருக்கு வந்து டக்குன்னு திமுக ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அண்ணா திமுக போனாலும் போயிடுவார். எடப்பாடி பழனிசாமி அவர் கேட்குற தொகுதியை கூட கொடுத்துருவார், சொல்ல முடியாது. ஏன்னா பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவங்க. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் சிபிஐயும் வந்து திமுக கூட எப்போவுமே அவங்க கூட்டணி இருக்காங்க. திமுக கூட இல்லை, அவங்க வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கிறவங்க, அவங்க அப்படி அப்படி இருக்கிறவங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ட்ரிப்பு கம்யூனிஸ்டுக்காரங்க திமுக கிட்ட சீட்டுகள் அதிகமாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஏதாவது சலசலப்பு ஏற்பட்டுச்சுன்னா கம்யூனிஸ்ட் கூட அதிமுக கூட போயிடும், சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து காலாங்காலமாக இருக்கிறாங்க, 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டு இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அதிகபட்சமான சீட்டு ஒன்றுமே சொற்ப சீட்டு, அதில் சொற்பமாக தான் ஜெயிச்சுன்னு வராங்க கம்யூனிஸ்ட்காரங்க. அவங்களுக்கும் உள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது, எப்படியா நம்ம நல்லபடியாக ஒரு 5 சீட்டு 6 சீட்டை 10 சீட்டை கொடுத்தாங்கன்னா நின்று ஜெயிப்போம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதிமுகவோட வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சூட்சமமே இதான். இவங்களாம் கட்டின்னு வந்தாலும் வரலாம், அதனால் திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது, அவங்களோட யார் யாரெல்லாம் போகிறாங்க வராங்க, அதன் பிறகு நம்ம ஒரு முடிவு எடுப்போம் சொல்லியிருக்காருன்னா இதுதான் காரணம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.